வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் DTCP approval சைட்டை பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த சைட் அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் அவினாசி ரோடு பீளமேடு ஹோப்ஸ் காலேஜில் அமைஞ்சிருக்குங்க. ஹோப்ஸ் காலேஜ் பஸ் ஸ்டாப் இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த சைட்டை ரீச் பண்ணலாங்க. சைட்டுடைய டைரெக்ஷன் சவுத் ஃபேஸிங் டைரெக்ஷனில் அமைஞ்சிருக்குங்க. சைட்டுடைய அகலம் 30 அடிங்க, நீளம் 53 அடியாக அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் 3.65 சென்ட்டாக அமைஞ்சிருக்குங்க. இந்த site surrounding PSG college, fun mall, title park எல்லாமே வெரி நியரில் அமைஞ்சிருக்குங்க. இந்த சைட்டில் ஓட்டு வீடு ரெண்டு போர்ஷன் இருக்குதுங்க. இதை டெமாலிஷ் பண்ணிவிட்டு இது கமர்ஷியல் பில்டிங்காக கட்டலாங்க. கமர்ஷியல் பர்பஸ் கட்டி ரெண்டல் விட்டால் 1 லட்ச ரூபா வர்றக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. ஒரு சென்ட்டுடைய விலை 28 லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த சைட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.